மறுக்கப்பட்ட கவிதை. என் கவிதைகளை ஆழ்ந்து படித்துப்பார், அதில் நீ வாழ்ந்து கொண்டிருப்பது புரியும் உனக்கு. மழை இரவில் மருகி நிற்கும் நாய்க்குட்டியாய் உன்னிடம் தஞ்சமடையவே தவிக்குதடா எனது காதலும் கவிதையும். ஓர் இழவு வீட்டின் ஒப்பாரி போல ஓயாமல் ஓலமிட்டு கொண்டிருக்கிறது உன் நினைவுகளைச் சுமந்த, நீ வாசிக்க மறந்த மறுத்த எனது கவிதைகள் அனைத்தும். சாதல் என்பது உயிர் துரத்தல் மட்டுமல்ல, உணர்விழத்தலும் கூடத்தான். இதோ இயேசுவின் சாட்டையாய் ரத்தம் துளிர்க்க வைக்கிறதோன் நினைவுகள் கவிதையின் வழியே. அடிபட்ட மிருகமாய் ஓலமிட்டு உயிர் கசிகிறது பார் உனக்கான வரிகளில். உன் பார்வைப்பட்டால் துளிர்விடும் ஒரு பிடி கவிதை விதைகளை உனக்காய் தூவிச் செல்கிறேன், உயிர்வதை செய்துவிடாதே. பாவம் என்றெண்ணியேனும் ஓர பார்வையொன்றை உதிர்த்துவிட்டு போ, ஒளி பெறட்டும் என் கவிதைகள். கவிதை ஆக்கமும் வாசிப்போம். கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.